காய்கறி எல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த கடையில் போய் வாங்கினோமே அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியல. சரி, அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம், எங்கெங்கே இது இதெல்லாம் இருக்குன்ட்டு. எதனா தேவைப்பட்டால் எடுத்துப்போம். கலர் கலராக இருக்கே ஒரு ஒரு காய்கறியும் பார்க்கறதுக்கு. ஊருப்பட்ட கெமிக்கல்ஸை கலந்து வச்சுருப்பாங்க போல். இந்த மாதிரி கடையில் இருந்தால் வாங்குறாங்க. இந்த சைடு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் இருக்கா போல். நம்ம சாப்பிடும் போது நாலு வகை அஞ்சு வகை பழம் தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ என்னடானா வாயில் நுழையாத பயிர் வரையும் இருக்குது பழத்துக்கு. அதெல்லாம் என்னென்ன பழம்னு கூட தெரிய மாட்டேங்குது, பழமானே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வகை வகையாக கண்டுபிடிச்சாங்க எல்லாத்தையும். எந்த அளவுக்கு வகை வகையாக காய்கறி பழத்தை கண்டுபிடிக்கிறாங்களோ அதை விட அதிகமான அளவுக்கு நோய்களை கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ, இங்கே தான் இருந்தாங்க, வரத்துக்குள்ளே எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. அதோ இருக்காங்க போல். இவங்க கிட்ட குரல் கொடுத்தா நம்மளையும் கூடயே சுற்ற வைப்பாங்க. பேசாமல் முன்னாடி போய் அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்க்க வேண்டியது தான். பொறுமையாக என்ன காய்கறி வேணுமோ எடுத்துகிட்டு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அம்மாவை. பாப்பா, எங்கள் அம்மா? பா, அம்மா வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்துன்னு இருக்காங்க, பார்த்துட்டு வரட்டும்ட்டு இப்படி வந்துட்டேன். பார்த்து முடிக்கிறதுக்கு கொள்ள நேரம் ஆகிடும். அது வரையும் ஏன் சுற்றிட்டு இருக்க போகிற? கஸ்டமர்ஸ் வருவாங்க. சரி அப்பா அப்படி போயிட்டு வரேன், இப்படி கொஞ்ச நேரம் உட்காரு என்ன? ஆ சரிங்கப்பா. என்னடா மச்சி, இந்த காலேஜ் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னே தெரியலையே. ஒரு மாதம் இன்னும் போகவே மாட்டேங்குது. இந்த காலேஜுக்கு வந்துட்டோம்னா இந்த வீட்டில் இருக்கிற தொல்லை எதுவும் இருக்காது.
இந்த வீட்டில் இருக்க அவ்வளோ கஷ்டமாவா இருக்குது?
அது ஒன்றும் இல்லைடா மச்சி, வீட்டில் இருந்தால் ஊருப்பட்ட வேலையை போட்டு தலையில் கட்டுறாங்க. இதுவே காலேஜுக்கு வந்துட்டோன்னு வச்சுக்கோ, பையன் காலேஜுக்கு போயிட்டு வரான் படிப்பான், அவனுக்கு எந்த வேலையும் வைக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்போ எந்த வேலையாக இருந்தாலும் கடைக்கு போகிறதுலேருந்து காலை முக்கிற வரையும் வேலையை வைக்கிறாங்கடா.
அப்புறம் வீட்டில் இருக்கும் போதுனா உங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணாதானடா.
அப்படி நினச்சி தாண்டா பண்ணுவோம். அதுக்குன்ட்டு எல்லா வேலையை போட்டு தலையில் கட்ட முடியுமா? வா மச்சி வாடா, இப்போ தான் வரியா? நானே இவன் தாண்டா புது ஃப்ரெண்டு, இவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் நீ வரலன்ட்டு.
எனக்கு இவரை முன்னாடியே தெரியுமே.
ஆமாம் ஆமாம், நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டுமே, ஒரே கிளாஸ்மேட் வேறு. அப்புறம் என்ன, வாங்க போங்க வாடா போடேனே கூப்பிடு, பரவாயில்ல.
ஆமாம் அதுவும் சரிதான். இன்னும் என்ன மாதிரி அதெல்லாம் எனக்கும் எதனா ஒரு குழம்பு வைக்கிறதே ரோதனையாக போச்சு. என்ன அரைக்கு எதை சமைக்குதுன்னு யோசிச்சு யோசிச்சே நம்ம மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டிடும் போல. இன்னைக்கு என்ன செய்யறது? இட்லியை ஊற்றிட்டு இந்த வேர்க்கடலையை உரிச்சு சட்னி அரைக்க வேண்டியது தான். தேங்காய் இருக்குது ஒரு ரெண்டு போல், அதை போட்டு அரைக்க வேண்டியது தான். சத்யாவோட வீடு இதுதான். சத்யா குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சு, ஆனால் வெளியே யாருமே காணுமே. சரி போய் பார்ப்போம். ஆண்டி எப்படி இருக்கீங்க? வா மக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். ஆனால் நீ யாருன்னு தான் எனக்கு தெரியல மக்கா. ஆண்டி மறந்துட்டீங்களா? நான் தான் அக்ஷயா, சத்யாவோட ஃப்ரெண்டு. சத்யா ஃப்ரெண்டம்மா, வாமா வா வா உட்காரு வாமா. இரு நான் உள்ளே இருப்பா, குரல் கொடுக்குறேன் வருவா. இல்லை பரவாயில்ல ஆண்டி, நான் உள்ளே போய் பார்த்துக்கிறேன், உள்ளே தானே இருக்கா? ஆமாம்மா போ போ, உள்ளே தான் இருக்கா பாரு, குரல் கொடு வருவா. ஆ சரி ஆண்டி, அப்போ நான் உள்ளே போய் பார்க்குறேன்.
இந்த பிள்ளை நம்மளை அக்கான்னு நினச்சி பேசிட்டா போல. நம்ம கூட யாரா இது, யாருன்னே தெரியாத பிள்ளை வந்து எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குதுன்னு நினச்சேன். இந்த சோனி பிள்ளை என்னதான் பண்ணுவான்னு தெரியல. ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து இந்த சத்யா பிள்ளை எவ்வளோ வேலை செஞ்சது வீட்டில் இருக்கவே. ஆனால் இந்த சோனியா வீட்டில் இருந்தால் கூட செய்யவே மாட்டா. அவள் மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்றாளேன்ட்டு சத்யா பிள்ளை தங்க மாட்டேன் எல்லா வேலையும் செஞ்சது. சரி இந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்கலான்னு பார்த்தா இந்த சோனி பிள்ளை வந்து மடிச்சா என்ன என்னதான் பண்ணுறான்னு தெரியல. ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே ஃபோன் எடுத்துன்னு இருப்பாள். அப்படி மேலே போய் குரல் கொடுக்கலான்னு பார்த்தா எப்பயோ புக் எடுத்து வச்சுன்னு இருப்பாள். என்ன இது ஆண்டி வெளியே இருந்தாங்க, இப்போ மறுபடியும் உள்ளே இருக்காங்க. வாமா அக்ஷயா, வா வா, எப்போ வந்த? ஆண்டி என்ன இது மேஜிக் எதனா பண்ணுறீங்களா என்ன, இல்லை பின்வாசல் வழியாக வந்தீங்களா? இப்போ தான் நான் உங்களை வெளியே பார்த்தேன், எப்பயோ உள்ளே இருக்கீங்க? <laughs> மேஜிக்கும் இல்லை ஒன்றும் இல்லை மக்கா, நீ வெளியே பார்த்தது என் தங்கச்சி. அவள் என்ன மாதிரியே இருப்பா. அவளை பார்த்துட்டு என்ன நினச்சிட்டு போல. ஓ அதான் ஆண்டி, அவங்களுக்கு என்ன யாருமே தெரியல. நான் வேற நீங்கள் நினச்சி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். அப்புறம் தான் சரிம்மா உள்ளே இருப்பா போய் பாருன்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸா? ஆமாம்மா. சரி சரி, என்ன நீ சொல்லாமல் கொள்ளாமல் திடீர் திடீர்னு வந்திருக்க? சத்யா கிட்ட சொல்லிட்டு வந்தியா? அவள் என்கிட்ட சொல்லவே இல்லை பாரு. சொல்லியிருந்தா எதனா செஞ்சு வச்சிருப்பேன் சாப்பிட்றதுக்கு. இப்போ கூட என்ன கெட்டு போச்சு. சரி சரி, மேலே இருப்பா போய் பாரு, நான் எதனா செய்கிறேன் சாப்பிடு. இல்லை இல்லை ஆண்டி, அவளுக்கு தெரியாது. அவகிட்ட சொல்லாமல் சர்ப்ரைஸாக வரலான்னு வந்தேன். சொல்லியிருந்தா உங்ககிட்ட சொல்லியிருப்பா. எனக்கு எதுவும் வேணாம் ஆண்டி, சாப்பிடலாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மக்கா, மேலே இருப்பா சர்ப்ரைஸாக வரேன்னு, இல்லைன்னா குரல் கொடுத்துருப்பேன். சரி மேலே இருப்பாளுங்க அக்காவும் தங்கச்சியும். ஒன்று ஃபோனை நோண்டிட்டு இருப்பாங்க, இல்லை அடிச்சின்னு ஒருத்தர் முடிய ஒருத்தர் பிடிச்சின்னு சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. போய் சைலண்டாக பாரு என்ன பண்ணுறாளுங்கன்ட்டு. சரி நான் போய் எதனா சாப்பிட செய்கிறேன்னு. வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி போய் பாருங்க ஆண்டி, நான் பார்க்குறேன் போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. சரி பிள்ளை வேற வந்திருக்கு, இந்த துணியெல்லாம் அப்புறம் மச்சிக்கலாம். இல்லைன்னா அவளுங்களை மடிக்க சொன்னால் மடிக்கிறாளுங்க. எதனா சாப்பிட்றதுக்கு செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுப்போம் காஃபியை போட்டு.
என்னடா சரி கிளம்பலாமா?
கிளம்பலாண்டா.
என்ன ஒரு பொண்ணு கூட வரலையே காலேஜுக்கு. சரிடா, நான் கூட அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். சரி வீட்டுக்கு கிளம்புவோம்.
இந்த மாதிரி பேசாதன்னா கேட்க மாட்டேன். இதனால தான் என்கிட்ட நீ திட்டு வாங்குறது.
சரி சரி, டென்ஷன் ஆகாத மச்சி, பழக்க தோஷத்தில் வந்துச்சு. சரி சரி வா போகலாம்.
என்னப்பா இந்த அம்மா என்ன தான் பண்ணுறாங்க, இன்னும் வரலையே.
அவள் கடைக்கு வரதே எப்போனா ஒரு வாட்டி தானேப்பா, ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தான் வருவாள். நீ போய் உக்காரு, போ, பொறுமையாக வரட்டும்.
என்ன அப்பாவும் பையனும் என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்களா?
என்னம்மா இவ்வளோ நேரம் சுற்றிட்டு கையில் ஒன்றுமே இல்லாமல் வரீங்க?
எதுவும் வாங்குற மாதிரி இல்லைடா.
என்னம்மா எதுவும் வேணாவா? எவ்வளோ இருக்குது எதுவுமே வேணான்னுட்டு இருக்க.
ஏங்க நம்ம ஊர்லேயே பக்கத்தில் ஒரு கடையில் போய் வாங்கினேன். எல்லாமே ஃப்ரூட்ஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே வந்தால் ஓவர் கலராக இருக்குது எல்லாமே. அப்போ கெமிக்கல் தான். எங்கே தான் வாங்குறீங்க இதெல்லாம் நீங்கள்?
வெளியே வருதுமா, வெளியே இருந்து வருதுமா இதெல்லாம் லோட்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஊர்லேருந்து வரும்.
போங்க, மொத்தம் கிழிஞ்சுது. வர வந்து சேரத்துக்கே ஒரு வாரம் ஆகும் போல். அப்புறம் இப்படி தான் இருக்கும், வேறு எப்படி இருக்கும்? அதில் ஒருப்பட்ட கெமிக்கலை போட்டு அனுப்புகிறானுங்க போல். இனிமேல் அங்கெல்லாம் வாங்காதீங்க. அந்த கடையில் இருக்கவங்க தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. நம்ம வேணால் அந்த தோட்டத்துக்கிட்ட பேசி நமக்கு தேவையான காய்கறிலாம் இங்கேயே வாங்கிக்கலாமா?
உங்களால் தான் தோட்டத்துக்கிட்டலாம் பேச முடியும்.
ஏங்க சீரியஸாக பேசும்போது காமெடி பண்ணாதீங்க. தோட்டத்துக்கார்கிட்ட பேசி வாங்கிக்கலான்னு சொன்னேன், என்ன சொல்கிறீங்க?
பா, மம்மி சொல்கிறது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நீங்கள் வெளியே இருந்து லோடு கீடுன்ட்டு எல்லாத்துக்கும் காசு வேஸ்ட்டாக தானேப்பா போகுது. அது மட்டும் இல்லாத ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் இங்கேயே பக்கத்துலேயே கிடைக்குதுன்னும் போது இங்கேயே வாங்கிக்கலாம்லப்பா, நம்மளுக்கும் கொஞ்சம் லாபம் வரும். நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து வாங்குவாங்களேப்பா. நீங்கள் சொல்கிறதும் நல்ல யோசனையாக தான் இருக்குது. முதல்ல அந்த தோட்டத்துக்கார்கிட்ட போய் பேசுவோம். சரி, சாயந்தரமாக உனக்கு தெரியுமா அவங்க வீடு எங்கே இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம்.
மணி என்ன ஆகுது தெரியுமா? அஞ்சு போல் ஆகுது. நீங்கள் எப்படி இருந்தாலும் கடையை பூட்டிட்டு வரதுக்கு ஒன்பது மணி ஆகிடும். அப்புறம் எங்கே போய் பேசுகிறது? சாயந்தரம் இல்லை நடுராத்திரியில் தான் போய் பேசணும். சரி காலையில் பேசிக்கலாம். நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம், நீங்கள் வாங்க.
அப்போ சரி, பார்த்து கிளம்புங்க, நான் வரேன். அப்புறம் என்ன, எங்கப்பா கடையில் வேலை செய்கிறவங்க யாரையும் காணோம்? டீ குடிச்சிட்டு வர போனாங்கப்பா பக்கத்து கடைக்கு, வருவாங்க இனிமேல்.
ஏன் இங்கே தந்து கொடுக்க சொன்னால் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு ஏன் அவங்க அங்கே போகணும்?
வெளியே போயிருக்காங்க, வருவாங்க. டீ குடிக்க தானே போனாங்க. உள்ளேயே எவ்வளோ நேரம் அவங்கள மட்டும் அடைச்சி வைக்கிறது? கஸ்டமர்ஸ் இல்லாத நேரத்தில் தானே போயிருக்காங்க, பொறுமையாக வருவாங்க. கிளம்பு நீ போ. சரி பாய் டேடி, கிளம்புறோம் நாங்கள்.
என்ன சத்யா, வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஏதோ தேடிட்டு இருக்க போல, என்ன தேடுற?
ஒன்றும் இல்லை சோனி, இங்கே ரெண்டு சிப்ஸ் பாக்கெட் இருந்துச்சு, வச்சேன், காணவே காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன். நீ எடுத்தியா?
ஐயோ, நம்ம ரெண்டுத்தையும் சாப்பிட்டோம், அதை தான் தேடுற போல. இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கொன்னே போட்டுருவோம். நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, தெரியாதுன்னு சொல்லிடணும். பேசாமல் புக்கை திறந்து வச்சு படிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ண வேண்டியது தான்.
சோனி என்னாச்சு அமைதியாக இருக்க? உன்கிட்ட தானே கேட்குறேன்.
தெரிஞ்சா சொல்லியிருப்பேன், நான் எடுக்கலப்பா, எனக்கு தெரியாது.
இந்த சோனி நாய் தான் சாப்பிட்ருப்பா, சாப்பிட்டு கவரை எங்கே போட்டு வச்சிருக்கா பாரு, தெரியக்கூடாதுன்ட்டு. இரேன் உன்னை பார்த்துக்கிறேன். சோனி,
என்ன
சிப்ஸ் பேக்கெட் எங்கன்னு உனக்கு தெரியாது.
கேட்டது எத்தனை வாட்டி தான் கேட்பேன்?
ரெண்டு சிப்ஸ் பாக்கெட்டையும் சாப்பிட்டது மட்டும் இல்லாத கேட்டால் தெரியாதுன்னு வேற சொல்கிறியா? ஆ, உன் பொருள் எதனா நான் எடுத்து சாப்பிட்றேன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
நான் ஒன்றையும் உன் பெட்டு மேலே இருந்தெல்லாம் எடுத்து சாப்பிடல, உன் பெஞ்சில் இருந்து எடுத்து சாப்பிடல. கீழே என் பெட்டு கீழே வந்து ரெண்டு சிப்ஸ் பேக்கெட்டு ஊந்து போயிருந்துச்சு. அது எப்படி வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது, நான் அதை தான் சாப்பிட்டேன். நீ என்ன கேட்ட? பெட்டு மேலே இருந்த சிப்ஸ் பேக்கெட்டை பார்த்தியான்னு கேட்டேன், அதனால தான் தெரியாதுன்னு சொன்னேன்.
எப்படி தின்னது மட்டும் இல்லாமல் சிப்ஸ் பேக்கெட்டு வாங்கி வச்சது நான் கீழே விழுந்துச்சுன்னு கூட வச்சுக்கோ, அதை கே சாப்பிட்டேன்னு சொல்லாத. பெட்டு கீழே எப்படிம்மா கால் முளைச்சி வந்து உட்காந்துருக்கா நீ சாப்பிடுவேன்ட்டு. ஆனால் இதனால தான் சோனி உனக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. நான் ரெண்டு வாங்கி வச்சேன், ஒன்று உனக்கு குத்துட்டு ஒன்று நான் சாப்பிட்லான்ட்டு. ஆனால் ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிட்ருக்க பார்த்தியா? உன் புத்தியை பாரு, நல்லா எவ்வளோ தின்ற. நீ தின்னது எல்லாமே உனக்கு பாரு வயிற்றுல நிற்கவே நிற்காது.
இங்கே பாரு, கீழே இருந்து சேர்த்து சாப்பிட்டேன் அவ்வளோதான். சும்மாலாம் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, உன் வேலையை பாரு, தள்ளிப்போ தள்ளிப்போ. வெட்டியாக தானே இருக்கிற வீட்டில், எனக்கு படிக்கிற வேலைலாம் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்த அம்மா எந்த லட்சணத்தில் படிப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஃபோனை ஒரு சைடு புக்கை ஒரு சைடு வச்சுக்கின்னு சீனை போட்டுன்னு இருக்கிற அம்மா என்ன வேலை சொல்ல போகிறாங்கன்ட்டு உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன?
என்னடா இவங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க? இதுக்கு மேலே இருந்தால் அவங்க அடிச்சுக்கே அடிச்சுப்பாங்க போல. சத்யா,
ஏ அக்ஷயா, எப்போ வந்த? வா வா.
ஐயோ இந்த அக்கா வேறு எப்போ இருந்தாலும் சொல்லி நம்ம சண்டை போடுறதெல்லாம் பார்த்துட்டாங்க போல. வாங்கக்கா வாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டையாக போட்டுட்டு இருந்தீங்க? அச்சச்சோ, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டைலாம் போட்டதே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே பாசமாக இருப்போம்.
ஆமாம் ஆமாம், நாங்களாம் சண்டை போடவே மாட்டோம்.
நான் தான் பார்த்தேனே நீங்கள் பண்ணதெல்லாம். என்ன சொன்னீங்கக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, சத்யா பார்க்கலாம் தான் சர்ப்ரைஸாக வந்தேன்.
வா வா உட்காரு வா. என்ன என்ன சாப்பிட்ற?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆனால் நான் வேணாம் தான் சொன்னேன். ஆண்டி நான் செஞ்சு எடுத்துன்னு வரேன் மேலே போமான்னு சொன்னாங்க. அவங்களே எதனா செஞ்சு எடுத்துன்னு வருவாங்க. அப்போனா நம்மளுக்கு ஒரு நல்ல சாப்பாடு இப்போ மறுபடியும் கிடைக்க போகுது. இப்போ தான் கீழே ஒன்று சாப்பிட்டேன் சின்ன பொண்ணு அக்காக்காக, இப்போ இந்த அக்காக்காக இன்னொன்று. யாருன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். அம்மா எதனா வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சுனே இருப்பாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க?
ஒன்றும் இல்லை, இன்றைக்கி காலேஜில் ஏதோ வர சொல்லியிருந்தாங்கன்ட்டு மெசேஜ் போட்டிருந்தாங்க குரூப்பில். நம்ம பார்க்கவே இல்லை. சரி விடு, அதெல்லாம் எது வேணா இருக்கும். எதனா டீட்டெயில்ஸ் கேட்க தான் வர சொல்லியிருப்பாங்க. மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஒரு ஒரு பேரை. ஆனால் நம்ம பேர் அந்த லிஸ்ட்டில் இல்லை. அதனால தான் சரி வேணான்ட்டு விட்டுட்டேன். சரி உன்னை பார்த்துட்டு போகலாம், கொஞ்சம் சொல்லாமல் வந்தால் கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் உன்னை பார்த்தா ஷா ஷாக்கான மாதிரிலாம் இருக்கே.
அப்படியா? நான் கூட பார்க்கலப்பா, ஃபோன் எடுக்கவே இல்லை இன்றைக்கெல்லாம். கொஞ்சம் அம்மா வெளியே போயிருந்தாங்களா, அதனால் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
தெரியுமே, தெரிஞ்சிருந்தா எனக்கு தானே முதல்ல கால் பண்ணியிருப்பேன்.
சரி சரி இரேன் ஒரு நிமிஷம். ஏ சோனி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ படிக்கணும் அப்படி இப்படின்னு இருந்தியே, எங்கள் வாயை ஏன் பாட்டுட்டு இருக்க? உன் வேலையை நீ பாரு.
யாருன்னா வெளியே இருந்து வரும்போது இந்த மாதிரி பேசாதன்றேன். இரு அந்த அக்கா போட்டோம், உன் கண்ணை ரெண்டுத்தையும் ஆஞ்சிடுறேன். அடுத்தவங்க முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசாதன்னா உனக்காக நான் எப்படி பில்டப் பண்ண சண்டையை போடலன்ட்டு. ஆனால் நீ மட்டும் என்ன இப்படி சொல்கிறியா? சரி சரிக்கா படிக்கிறேங்க்கா. அவங்க போட்ட இரு, உனக்கு இருக்க அப்புறம். இரு இரு, அந்த அக்கா போன உடனே பார்த்துக்கிறேன் இரு உன்னை.
ஆமாம் ஆமாம், காலேஜ் எப்போ தான் திறக்க போகிறாங்கன்னு இருக்குது. வீட்டில் இருக்கவே போர் அடிக்குதுப்பா.
புது காலேஜ் வேறு, யார் யாரெல்லாம் கூட வருவாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க ஒன்றும் தெரியல. கொஞ்சம் நர்வஸாக இருக்குன்னு நினச்சாவே.
விடு பார்த்துக்கலாம். நம்ம காலேஜ்லேருந்தே சி நம்ம ஸ்கூல்லேருந்தே நாலஞ்சு பேர் சேர்ந்துருக்காங்க, அதுவும் நம்ம கிளாஸ்லேயே. அப்புறம் என்ன கவலை?
அதுவும் சரிதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்கணுன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோட கண்டினியூவேஷன் உங்களுக்கு வேணும்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.